இயேசு தோற்றம் மாற்றமடைந்து சீடர்களுக்கு, அது 3 பேருக்கு அது காண்பிக்கப்பட்டு அவர்கள் இறங்கி வருகிறார்கள். இது ஒரு நல்ல இறை அனுபவம். ஆனால் அந்த இறை அனுபவம் பணிவாழ்வோடு ஒத்திருக்க வேண்டும் என்பதற்கு இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்ற புதுமை ஒரு உதாரணம். சீடர்களால் அந்த பேயை ஓட்ட முடியவில்லை, கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர இயலவில்லை. இயேசு தெளிவாக்குகிறார், இறை வேண்டலும் நோன்பும் தீமையை எதிர்த்து போராட கட்டாயம் தேவை என்று. இன்றைக்கு பேய் பிடித்து ஆடுகிறவர்கள் அலைகிறவர்கள் மிக மிக குறைவு. ஆனால் சாத்தானின் சூழ்ச்சியினால் பாவத்திலே உழல்கிறவர்கள் மிக மிக அதிகம். பலமுறை விடுவிக்கப்பட்ட பொழுதும், பலமுறை மன்னிப்பை ஒரு அனுபவமாக பெற்றுக்கொண்ட போதும், மீண்டும் மீண்டும் அந்த பாவ சோதனைக்கும் பாவத்திற்கும் ஆட்படுகிறவர்கள் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்கிறார்கள். உண்மை, அன்பு, நீதி, நேர்மை இதற்கு எதிராக பாவங்கள் அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த தீமையினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டுமென்றால் இதை வழிநடத்துகிறவர்கள் யாரும் இறைவேண்டலும் நோன்பும் முக்கியம் என்பதை உணர வேண்டும். யாரெல்லாம் இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அவர்களுக்கும் இறைவேண்டலை கற்றுக் கொடுத்து நோன்பை பழக்கி கொடுப்போம். நம் உடலை உறுத்தி ஆன்மாவை ஒருமுகப்படுத்தி கடவுள் பக்கம் திருப்பி நம்பிக்கையினால் நாம் கொண்டிருக்கின்ற விசுவாசத்தினால் தீமையை வெல்ல முடியும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.